வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் கொஞ்சம் வித்தியாசமானது, சுவாரஸ்யமானது கூட. நீங்க மந்திர ஜபம் செய்யும்போது எந்த விரலை யூஸ் பண்றீங்கன்னு எப்பவாவது யோசிச்சிருக்கீங்களா? அதுல ஒரு பெரிய ரகசியமே இருக்குன்னு ஒரு காணொளி சொல்லுது பாருங்க.
ஆமாங்க. குறிப்பா விஷ்ணு பக்தர்கள் ஏன் நடுவிரலையும் சிவபக்தர்கள் ஏன் ஆள்காட்டி விரலையும் பயன்படுத்துறாங்க, இதுக்கு பின்னாடி வேதகால ரகசியங்கள் இருக்குன்னு அந்த காணொளி சொல்லுது.
ஆமா, அத பத்தி தான் நாம கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
நிச்சயமா. இது ஏதோ ஒரு பழக்கம் மட்டும் இல்ல. வேத ஜோதிடம் அப்புறம் யோக மரபுப்படி பார்த்தா நம்ம ஒவ்வொரு விரலுக்கும் ஒரு கிரகத்தோட ஒரு தொடர்பு இருக்கு.
அப்படியா? அது எப்படி?
இப்போ கட்டை விரல் அக்னி தத்துவம், நெருப்போட சக்தி, மனவலிமை. ஆள்காட்டி விரல் குரு, அதாவது வியாழன். நடுவிரல் சனி, மோதிர விரல் சூரியன், சுண்டு விரல் புதன். இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு.
சரி சரி.
ஆதாரம் சொல்லுது.
ஓ, இது கேட்கவே ரொம்ப ஆர்வமா இருக்கு. சரி, அப்போ விஷ்ணுவுக்கும் நடுவிரலுக்கும் என்ன சம்பந்தம்னு சொல்றாங்க? அத கொஞ்சம் விளக்க முடியுமா?
அந்த காணொளியில சொல்ற மாதிரி விஷ்ணு பிரபஞ்சத்தை நிலைநிறுத்துறவரு, தர்மத்தை காக்குறவரு, சரிதானே?
ஆமா.
நடுவிரல் சனியோட தொடர்புடையது.
சனி பகவான்.
ஆமா. வேத ஜோதிடத்துல சனி கர்மாவையும் ஒழுக்கத்தையும் நீதியையும் குறிக்கிற கிரகம். அதனால விஷ்ணு மந்திரங்களை குறிப்பா அந்த நடுவிரலால ஜபிக்கும் போது ஒவ்வொரு தடவை நம்ம சொல்றதும் சனி பகவான் கவனிக்கிறதாகவும் அதை நம்ம கர்ம கணக்குல பதிவு செய்யறதாகவும் ஒரு நம்பிக்கை இருக்கு.
ஓஹோ, அப்படி ஒரு கணக்கு வழக்கே இருக்குதா?
ஒரு பார்வையில அப்படி சொல்றாங்க. இதனால என்ன ஆகும்னா, இப்போ ஏழரை சனி மாதிரி கஷ்டமான காலங்கள்ல நாம செஞ்ச இந்த விஷ்ணு பக்தி நமக்கு ஒரு கவசம் மாதிரி இருக்குமா.
சரி சரி.
விஷ்ணு ஸ்மரணம் பாபநாசனம்னு ஒரு வாக்கு கூட இருக்கு இல்லையா? விஷ்ணுவை நினைச்சாலே பாவம் போகும்னு.
ஆமா, கேள்விப்பட்டிருக்க. இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பார்வை. அப்போ சிவ பக்தர்களுக்கும் ஆள்காட்டி விரலுக்கும் என்ன தொடர்புன்னு வருது?
சிவபெருமான் அகங்காரத்தையும் மாயையும் அழிக்கிறவர், அழிக்கும் கடவுள். ஆள்காட்டி விரல் குருவோட, அதாவது வியாழன் கிரகத்தோட தொடர்புடையது.
வியாழன், குரு பகவான்.
ஆமா. குரு ஞானம், வழிகாட்டுதல், விரிவாக்கம் இதுக்கெல்லாம் அதிபதி. சிவனை வழிபடுறதே அறியாமையை நீக்கி ஞானம் பெறத்தான்னு சொல்வாங்க.
சரி.
அதனால சிவ மந்திரங்களை ஆள்காட்டி விரலால் ஜபிக்கும்போது குரு பகவான் நம்ம பக்திக்கும் நம்பிக்கைக்கும் அந்த உண்மையை நோக்கிய பயணத்துக்கும் ஒரு சாட்சியா இருந்து அந்த ஞான பாதையில நம்மள வழி நடத்துறாருன்னு இந்த ஆதாரம் முன்வைக்குது.
அப்போ நம்ம எந்த விரலை தேர்ந்தெடுக்கிறோங்கிறது வெறும் ஒரு சடங்கு இல்ல, அது ஒரு குறியீடு மாதிரி, பிரபஞ்சத்தோட பேசுற மாதிரி.
நிச்சயமா அந்த மாதிரி தான் இந்த காணொளி விளக்குது. இது நாம பிரபஞ்சத்துக்கு அனுப்புற ஒரு மெசேஜ் மாதிரி.
புரியுது.
எப்படி நம்ம போன்ல கால் ரெக்கார்ட்ஸ் இருக்கோ அதே மாதிரி நம்ம ஆன்மாவுக்கும் ஒரு பக்தி ரெக்கார்டு இருக்குன்னு கற்பனை பண்ணிக்கலாம். அதை அந்த தர்மத்தோட தொடர்புடைய கிரக சக்திகள் பதிவு செய்யுதுன்னு இந்த பார்வை சொல்லுது.
ஓகே.
நீங்க சும்மா பேரை திரும்ப திரும்ப சொல்லல, உங்க விதியோட சுவத்துல நீங்களே எழுதுறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து.
இது கேட்க உண்மையிலே சுவாரஸ்யமா இருக்கு. ஆனா இப்ப நிறைய பேர் மனசுல ஒரு கேள்வி வரும்ல, நான் இவ்ளோ பக்தி பண்றேன், ஆனா ஏன் இன்னும் கஷ்டப்படுறேன் நினைக்கிறவங்க இருக்காங்க இல்லையா? அதை எப்படி இது பாக்குது?
அது உண்மைதான், அது ஒரு பொதுவான கேள்வி. ஆனா இந்த ஆதாரம் சொல்றபடி பக்திங்கிறது வந்து ஒரு ஒரு பேரம் பேசுற விஷயம் இல்ல. உடனடி பலன் எதிர்பார்க்க முடியாது. அது ஒரு முதலீடு மாதிரி, ஆன்மீக முதலீடு.
முதலீடு, சரி.
அந்த கணக்க பணக்கிறதா சொல்ற சனியும் குருவும் வந்து அநீதி செய்ய மாட்டாங்க. அவங்க ரொம்ப துல்லியமானவங்கன்னு ஒரு நம்பிக்கை. நீங்க மனப்பூர்வமா ஒரு முறை மந்திரம் சொன்னா கூட அது வீண் போகாது. பக்தி வந்து சில சமயம் தாமதமான ஆசீர்வாதங்களை கொண்டு வருமே தவிர மறுக்கப்பட்ட ஆசீர்வாதங்களை இல்லைன்னு இந்த ஆதாரம் சொல்லுது. இப்போ சனி பகவான் கர்மாவை முன்னிறுத்தி சோதனைகளை கொண்டு வரும்போது உங்க விஷ்ணு பக்தி ஒரு இன்சூரன்ஸ் மாதிரி செயல்படலாம்.
ஆஹா.
வாழ்க்கை ரொம்ப குழப்பமா இருக்கிற மாதிரி தோணும்போது குருவோட தொடர்புடைய அந்த சிவ அருள் வந்து உங்க உள்மன வழிகாட்டியா இருக்கலாம். இதுதான் அந்த ஆதாரத்தோட சாரம்.
அப்போ எந்த வழியை பின்பற்றினாலும் சரி, எந்த விரலை பயன்படுத்தினாலும் சரி, முக்கியம் வந்து நம்மளோட விழிப்புணர்வும் மனசோட நேர்மையும் தான் தோணுது. நம்ம ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு எண்ணமும் பிரபஞ்சத்தால கவனிக்கப்படுதுங்கிற மாதிரி.
சரியா சொன்னீங்க. இந்த பார்வைப்படி பார்த்தா சனி உங்க எதிரியும் இல்ல, குரு உங்க ஆடம்பரமும் இல்ல. அவங்க வந்து ஒரு பிரபஞ்ச கணக்காளர்கள் மாதிரி, யூனிவர்சல் அக்கவுண்டன்ட்ஸ்.
நல்லா இருக்கு.
உங்க ஒவ்வொரு ஆத்மார்த்தமான ஜெபத்தையும் உங்க சரணாகதி பிரார்த்தனையும் அவங்க கணக்குல வச்சுக்கிறாங்க. மத்த விரல்களுக்கும் இதே மாதிரி தொடர்புகள் இருக்கலாம். கட்டை விரல், மோதிர விரல், சுண்டு விரல், அதுக்கும் வேற தெய்வங்களுக்கும் பலன்களுக்கும் தொடர்பு இருக்கலாம். ஆனா இந்த காணொலி முக்கியமா விஷ்ணுவுக்கும் சிவனுக்கும் உள்ள தொடர்பை தான் மையப்படுத்துது.
அருமை, ரொம்ப விளக்கமா சொன்னீங்க. அப்போ இந்த தகவல் நீங்க கேட்ட பிறகு உங்களுடைய ஜப முறைய பத்தியோ இல்ல உங்க ஆன்மீக பழக்க வழக்கங்களை பத்தியோ ஒரு புதிய கோணத்துல யோசிக்க வைக்குதா? ஒருவேளை இனிமே மந்திரம் சொல்லும்போது அந்த விரலோட கிரக தொடர்பையும் சேர்த்து உணர்ந்து செஞ்சா அந்த அனுபவம் இன்னும் கொஞ்சம் ஆழமாகுமோ? இது நீங்க சிந்திச்சு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்.